ஸூரா அர்ரஹ்மான். பொருள் அளவற்ற அருளாளன். மதினாவில் அருளப்பட்டது. அத்தியாயம் ஐம்பத்து ஐந்து, வசனங்கள் எழுபத்து எட்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அளவற்ற அருளாளன். குர்ஆனை அவன் கற்றுக் கொடுத்தான். அவனே மனிதனை படைத்தான். அவனே அவனுக்கு அவன் பேசும் மொழியின் விளக்கத்தை கற்றுக் கொடுத்தான். சூரியனும் சந்திரனும் கணக்கின்படி செல்கின்றன. செடி கொடியும் மரமும் அவ்விரண்டும் அல்லாஹுவுக்கு வழிபட்டு சிரம் பணிகின்றன. இன்னும் வானத்தை அதனை அவன் உயர்த்தி தராசை நீதியையும் வைத்தான். நீங்கள் தராசில் நிற்பதில் வரம்பு மீறாதிருப்பதற்காக. அன்றியும் நீங்கள் எடையை நீதியுடன் நிறுங்கள், தராசில் அளவையில் குறைத்தும் விடாதீர்கள். மேலும் பூமியை படைப்புகளுக்காக வசித்திருக்க வசதியாக அவனே அதனை விரித்து வைத்தான். அதில் பல வகை கனியும் குலைகள் நிறைந்த பாலைகளையுடைய பேரீச்சை மரங்களும் இருக்கின்றன. தொலியால் மூடப்பட்ட தானியங்களும் நறுமணமுள்ள செடியும் இருக்கின்றன. ஆகவே மனித ஜின் வர்க்கத்தினராகிய நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? சுட்டெடுத்த மண் பாண்டத்தைப் போல் தட்டினால் சப்தமிடும் களிமண்ணால் அவன் முதல் மனிதரை படைத்தான். இன்னும் நெருப்பின் ஜுவாலையினால் அவன் ஜின்னை படைத்தான். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? இரு கீழ்த்திசைகளுக்கும் அவனே இரட்சகன், இரு மேல் திசைகளுக்கும் அவனே இரட்சகன். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? இரு கடல்களை அவை இரண்டும் ஒன்றோடொன்று சந்திக்க அவனே விட்டுவிட்டான். ஆயினும் அவை இரண்டுக்கிடையில் ஒரு தடுப்புண்டு. அத்தடுப்பானதை அவ்விரண்டும் மீறிவிடாது. ஆகவே மனித ஜின்களே, நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டிலிருந்தே முத்தும் பவளமும் வெளிப்படுகின்றன. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்?
மலைகளைப் போல் அதன் சில பகுதிகள் உயர்த்தப்பட்டதாக கடலில் செல்லும் கப்பல்கள் அவனுக்கே உரியன. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? பூமியின் மேலுள்ள அனைவரும் அழிந்து போகக்கூடியவர்களே. கண்ணியமும் பெருமையும் உடைய உமது இரட்சகனின் முகம் அழியாது நிலைத்திருக்கும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? வானங்கள் மற்றும் பூமியிலுள்ளோர் தங்கள் தேவைகளை அவனிடமே கேட்கின்றனர். ஒவ்வொரு நாளிலும் அவன் ஒவ்வொரு காரியத்திலும் இருப்பான். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? மனித ஜின்களாகிய இரு வகுப்பார்களே, நிச்சயமாக நாம் உங்களின் கேள்வி கணக்குகளை கவனிக்க நாடுவோம். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? ஜின் மனித கூட்டத்தார்களே, நீங்கள் வானங்கள் மற்றும் பூமியின் ஓரங்களை கடந்து சென்றுவிட நீங்கள் ஆற்றல் பெற்றால் அவ்வாறு கடந்து சென்று விடுங்கள். ஆயினும் மிக பெரும் வல்லமையாளனின் வல்லமையுடன் அன்றி நீங்கள் கடந்து செல்ல முடியாது. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? மறுமையில் உங்கள் இருவர் மீது நெருப்பின் ஜுவாலையும் புகையும் அனுப்பப்படும். அப்போது அதனை நீங்கள் தடுத்துக் கொள்ள எவரிலிருந்தும் நீங்கள் உதவி பெற்றுக் கொள்ள மாட்டீர்கள். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? ஆகவே இறுதி நாள் ஏற்படுவதற்காக வானம் பிளந்துவிடும் போது அது உருகி ஓடுவதில் எண்ணெயைப் போல் சிவப்பில் ரோஜா நிறமாகிவிடும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அந்நாளில் மனிதனோ ஜின்னோ தம் பாவத்தை பற்றி வாய் மொழியாக கேட்கப்பட மாட்டார்கள். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? குற்றவாளிகள் அவர்களின் முக அடையாளங்களைக் கொண்டு அறிந்து கொள்ளப்படுவார்கள். பின்னர் முன்னற்றி முடிகளையும் கால்களையும் கொண்டு பிடித்திழுக்கப்பட்டு நரகத்தில் எரியப்படும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்?
குற்றவாளிகள் எதனை பொய்யாக்கிக் கொண்டிருந்தார்களோ அத்தகைய நரகம் இதுதான் என்று அவர்களுக்கு கூறப்படும். அதற்கிடையிலும் கடினமாக கொதித்துக் கொண்டிருக்கும் நீருக்கும் இடையிலும் அவர்கள் சுற்றி கொண்டிருப்பார்கள். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? தன் இரட்சகனின் சன்னிதானத்தை பயந்தவருக்கு சுவனபதியில் இரு சோலைகளுண்டு. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? இவ்விரண்டு சோலைகளும் அடர்ந்த கிளைகளுடையவையாகும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டிலும் இரு நீர் ஊற்றுகள் உதித்து ஓடிக்கொண்டிருக்கும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டிலும் ஒவ்வொரு கனி வர்க்கத்திலும் இரு வகைகள் உண்டு. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அவர்கள் பட்டு விரிப்புகளின் மீது உள்ள பஞ்சனைகளில் சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். அவற்றின் உட்பகுதிகள் இஸ்தபரக்கு எனும் கனத்த பட்டினால் உள்ளவையாக இருக்கும். அவ்விரு சோலைகளில் பழங்கள் பறிக்க நெருங்கி இருக்கும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அவற்றில் கீழ் நோக்கிய பார்வைகளையுடைய அழகிய கன்னிகைகளும் இருப்பார்கள். இவர்களுக்கு முன்னர் அவர்களை எந்த மனிதனும் எந்த ஜின்னும் தீண்டியதில்லை. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அழகிகளான அவர்கள் ஒளியில் வெண்முகத்தையும் பளபளப்பில் பவளத்தையும் போன்று இருப்பார்கள். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? உலகத்தில் செய்த நன்மைக்கு மறுமையில் நன்மையைத் தவிர வேறு கூலி உண்டா? ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டுமின்றி சுவனபதியில் அவர்களுக்கு வேறு இரு சோலைகளும் உண்டு. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டும் கரும் பச்சையான நிறமுடையனவாகும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்?
அவ்விரண்டிலும் பொங்கிக் கொண்டிருக்கும் இரு ஊற்றுகள் இருக்கும். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டிலும் பற்பல கனியும் பேரீச்சைகளும் மாதுளையும் உண்டு. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அவைகளில் அழகான முகங்களுடைய நற்குணமுள்ள கன்னிகைகள் இருப்பர். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? அவர்கள்தாம் முத்துக்களினாலான கூடாரங்களில் மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹூர் எனும் கன்னிகைகள். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? இவர்களுக்கு முன்னர் அவர்களை எந்த மனிதனும் எந்த ஜின்னும் தீண்டியதில்லை. ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? சுவனவாசிகள் பசுமையான இரத்தின கம்பளங்கள் என்னும் அழகிய விரிப்புகள் மீது சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இரட்சகனுடைய அருட்கொடைகளில் எதனை பொய்யாக்குவீர்கள்? நபியே, மிக்க கீர்த்தியும் கண்ணியமும் உடைய உமது இரட்சகனின் பெயர் மிக்க பாக்கியமுடையது.